அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி என்ன பதிவு நம்ம பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆடி பெருக்கு பதினெட்டு, ஆடி பதினெட்டை தான் ஆடி பெருக்கு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த ஆடி பெருக்கு எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் மூணாம் தேதி சனிக்கிழமை இந்த வருஷம் ஆடிப்பெருக்கு வருதுங்க. அதனால் சில பேருக்கு சில விதமான டவுட்டு இருக்குது. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன ஒரு சந்தேகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறையா பேருக்கு என்ன சந்தேகம் வந்துச்சு அப்படின்னு கேட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆடிப்பெருக்கு பதினெட்டாம் தேதி வருது, அதுவும் சனிக்கிழமை ஆகஸ்ட் மூணாம் தேதி வருது. சனிக்கிழமை நம்ம மாங்கல்யம் அப்படின்றத தாலி கயிறு வந்து நிறையா பேர் நம்ம ஆடி பெருக்கு அன்னைக்கு மாற்றுவாங்கங்க. வருஷத்தில் சில பேர் ஒன்று ரெண்டு மூணு அப்படின்ற ஒரு நாள் அந்த அந்த நாளில் மட்டுமே தான் தாலி கயிறு மாற்றுவாங்க. அப்படி பெரிய ஒரு சிறப்பான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஆடிப்பெருக்கு தாங்க. அந்த ஆடிப்பெருக்கு அன்னைக்கு மாற்றுனா அவ்வளோ ஒரு விசேஷமாக இருக்குங்க. அப்படி அந்த தாலி நம்ம மாற்றுற நாள் சனிக்கிழமை வருது. அப்போ நம்ம என்ன செய்யலாம், மாற்றலாமா வேண்டாமா அப்படின்ட்டு நிறைய பேருக்கு ஒரு டவுட் வந்துருச்சுங்க. எந்த கிழமை வந்தாலும் சரிங்க, அது ஆடி பெருக்கு அப்படின்னாலே ரொம்ப உகந்த நாளுங்க. நீங்கள் சனிக்கிழமை தாலி கயிறு மாற்றக்கூட யோசிக்காதீங்க, தாராளமாக மாற்றலாங்க. ஆடி பெருக்கு தான் நமக்கு கணக்கு. அது என்ன கிழமையில வந்தாலும் நமக்கு அது பெருசு கிடையாதுங்க. தாராளமாக நீங்கள் ஆடி பெருக்கு அன்னைக்கு சனிக்கிழமை மாற்றிக்கலாங்க தாலி கயிறு. புதுமண தம்பதிகள் அது தாலி பிரித்து போடுவாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தாலி பிரித்து போடுறது ரொம்ப விசேஷமானதுங்க. மூணாவது மாதம் அஞ்சாவது மாதம் அந்த மாதிரி நாள் நம்ம மாத கணக்கில் வச்சு தாங்க புதுமண தம்பதியர்களுக்கு தாலி பிரித்து போடுவாங்க. அப்படி தாலி பிரித்து போடுறவங்க ஆடி பெருக்கு அன்னைக்கு போட்டிங்க அப்படின்னா ரொம்ப விசேஷமாக இருக்குங்க. தாராளமாக சனிக்கிழமை நம்ம தாலி பிரித்து போடலாம். யாரும் பயப்பட தேவையில்லை. போடலாமா வேணாமான்னு யோசிக்கவும் வேணாம். ஆடி பெருக்கு மட்டும்தான் நமக்கு கணக்கு. அதனால் அது கிழமையை நீங்கள் மறந்துடுங்க. என்ன கிழமை வந்தாலும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க, தாராளமாக மாற்றிக்கலாங்க. எப்படி மாற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம போட்டிருக்கிற கயிறை நம்ம கழட்டிட்டு புது கயிறு போடுவோம். அதுதான் தாலி நம்ம கயிறு மாற்றுறது. ஃபஸ்ட்டு ஒரு மஞ்சள் கயிறை நம்ம கட்டிடணுங்க. மஞ்சள் கயிறை கட்டிட்டு அப்புறமா தான் நம்ம போட்டிருந்த கயிறை கழட்டணும். கழட்டிட்டு அப்புறம் நம்ம சில பேர் செயின்லேயே கோர்த்து போடுவாங்க, சில பேர் கயறாகவே மாற்றுவாங்க. அப்படி மாற்றுறவங்க ஃபஸ்ட்டு நான் என்ன சொன்ன மாதிரி மஞ்சள் கயிறு போட்டு அனுப்பிச்சிட்டு தான் நம்ம அடுத்து அந்த பழைய கயரை எடுக்கணும். அப்படி இல்லைன்னா தாலி செயினாக இருக்கிறவங்க கழட்டிக்கங்க. கழட்டிட்டு மொதல் எல்லாத்தையும் தாலியெல்லாம் மாற்றி பிரித்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா சாமி முன்னாடி போயிட்டு அந்த நம்ம பழைய கயிறை வந்து கீழே குப்பையில் போட்டுறாதீங்க, ஏதாவது நீர்நிலைகளில் போய் போட்டுருங்க. வச்சுருந்த அந்த புது கயிறை சாமி முன்னாடி வச்சுட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம் இட்டுட்டு அதில் கொஞ்சோண்டு மல்லிகை பூ, நல்லா நறுமணமாக இருக்கிற பிச்சி மல்லிகை ஏதாவது ஒரு பூ, இந்த நேரத்தில் என்ன பூ உங்களுக்கு கிடச்சிருக்கோ அந்த மாதிரி வாசனை பூவாக இருக்கணும். அந்த பூவை தாலி கயிறில் நல்லா சுற்றிட்டு மஞ்சள் குங்குமம் இட்டு சாமி முன்னாடி வச்சு கொஞ்சம் நேரம் வச்சுருந்துட்டு அப்புறமா கண்ணில் ஒத்திக்கிட்டு உங்கள் கழுத்தில் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து நம்ம சாமியை கும்பிட்டுக்கலாங்க. நீங்கள் வந்து அட் அ டைமில் வந்துட்டு கயிறு போடாமல் கலட்ட வேணாங்க. பழசை கலட்டும் போது புது கயிறை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த பழைய கயிறை போட்டுட்டு புது கயிறை மாற்றிக்கோங்கங்க. அவ்வளோதாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாய்.